நீலகிரி மாவட்டம் குன்னூர் கண்டோன்மெண்ட் பகுதியில் உள்ள வணிக வளாகத்தில் தூய்மை இந்தியா விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பிளாஸ்டிக் மற்றும் துரித உணவுகளால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து மழையாரின் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் பகுதியில் கடந்த சில நாட்களாக ஸ்வஸ்தாயி சேவா பிரச்சாரம் மற்றும் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. குன்னூர் ராணுவ பகுதியான பேரக்ஸ் வணிக வளாக பகுதிகளில் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக குன்னூர் வெலிங்டன் கண்டோன்மெண்ட் ஆரம்ப பள்ளி சார்பில் குழந்தைகளின் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பிளாஸ்டிக் கழிவுகளால் ஏற்படும் தீமை மற்றும் துரித உணவுகளால் குழந்தைகளுக்கு ஏற்படும் உடல் பாதிப்பு குறித்து விரிவாக எடுத்து கூறப்பட்டது. பின்பு நடைபெற்ற பேரணியை சுகாதார ஆய்வாளர் பழனிசாமி, முன்னாள் துணைத் தலைவர் வினோத்குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியை இமாக்லுவெட் மற்றும் ஆசிரியர் சித்ரா எலைட் மரியா, கோமதி, ஜெயசுதா ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
வண்டியிலே வராம் வராம் பூச்சாண்டி, ரயிலு வண்டியிலே வாரணாசி கோட்டை தாண்டி, ரயிலு வண்டியிலே, ரயிலு வண்டியிலே, ரயிலு வண்டியிலே பாஞ்சு வராண்டா, பாஞ்சு வராண்டா, காட்டு வழியிலே எதிர்மேட்டு வழியிலே மூட்டை வராண்டா, கொடி நாட்ட வராண்டா.